எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எம்மியாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு இன்றைக்கி லட்டு பண்ண போகிறாங்க. மோத்திச்சூடு லட்டு பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. தீபாவளி டைம் எல்லோரும் பார்த்து ட்ரை பண்ணுவாங்க. மோத்தி சூடு லட்டு வந்து ரொம்ப ஈஸி பண்ணுறது, பிகினர்ஸ் கூட பண்ணிடலாங்க. சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா லட்டு எப்படி பண்ணுறதுமா அப்படின்னு. அவங்களுக்காண்டி இந்த மோத்தி சூடு லட்டு பண்ணுறேன், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ஈஸினா ரொம்ப ஈஸி பண்ணுறது. இதே அளவுகளோட பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. தீபாவளிக்கு பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க, நீங்கள் லட்டு பிரியர்களா? இந்த லட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. வாங்க இந்த லட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லட்டு பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. நம்ம எந்த கப்பால் சுகர் எடுக்கோமோ அதே கப்பால் நம்ம மாவு எடுத்துக்கணுங்க. இப்போ ஒன்றே முக்கால் கப்பு சுகர் ஆட் பண்ண போகிறேன். ஒரு முக்கால் கப்புங்க. ஒன்றே முக்கால் கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணணுங்க. ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரை பாகை காய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றே முக்கால் கப்பு சுகரு, ஒரு கப்பு தண்ணிங்க. கரெக்டாக போட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. சுகர் வந்து நல்லா கரைச்சிக்கிடலாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து புட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பிஞ்சளவுக்கு புட் கலர் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் மட்டும் ஏலக்காய் பொடிங்க, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கம்பி பதம் வந்துடுங்க. கம்பி பதம் வராண்டா நம்மளுக்கு பிசு பிசு தன்மை வந்தால் போதும். அந்த அளவுக்கு கிண்டிக்கோங்க. ஃபுட் கலர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், நல்லா கம்பி பதம் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கடலை மாவு வந்து நம்ம எடுத்துக்கிடலாங்க. சுகர் எடுத்த க கப்புலேயே நம்ம ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கிடலாம். கடலை மாவு வந்து நாவா பிராண்டுங்க. நாவா பிராண்டு எடுத்திருக்கேன். மைசூர் பாக்கு பண்ணும்போது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா இது என்ன பிராண்டு மாவு, கடலை மாவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாவா பிராண்டுங்க. ரெண்டு கப்பு மெஷர்மெண்டால் எடுத்துக்கலாம்.
ரெண்டு கப் எடுத்தாச்சுங்க. மாவை எடுத்துகிட்டு உடனே ஒரு கிளிப் மாட்டி வச்சிடணுங்க. அப்போதான் கீழே சிந்தாது. மாவு வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்து பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? தீபாவளிக்கு பலகாரம்லாம் என்னெல்லாம் செ செஞ்சுருக்கீங்க? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் செஞ்சதெல்லாம் உங்கள்கிட்ட நான் செஞ்ச பலகாரங்கள்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டாச்சு. நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சலிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு சலிச்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சர்க்கரை பாகு வந்து பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி பிசு பிசுப்பு கொடுத்தோன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இதில் வந்து கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு ஆட் பண்ணிடலாங்க. அதான் சர்க்கரை பாகு வந்து உங்களுக்கு சர்க்கரை பாகு வந்து உங்களுக்கு திட்டு திட்டாக ஆகாதுங்க. அதனால் எலுமிச்சம்பழம் சாறு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. மூடி வச்சுக்கலாம். இப்போ கடலை மாவில் நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மாவில் வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணிங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்றரை கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் நீங்கள் இதில் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சுகர்லேயே நிறைய ஆட் பண்ணிட்டேன். சுகரில் கம்மியாக ஆட் பண்ணேன்னா இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இரநூத்தம்பது கிராம் மாவு இருக்குங்க நான் எடுத்துருக்க அளவு வந்து. கால் கிலோ மாவில் நம்மளுக்கு எவ்வளோ லட்டு கிடைக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக சோடா ஆட் பண்ணி விடணுங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் ஒன்று போல் கரைச்சி எடுத்துக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயில் கோரி ஊற்றிக்கிடலாம் நம்ம. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நம்ம மாவு கோரி ஊற்றிக்கலாம். நம்ம பூந்தி அரிசி அதை உருண்டை பிடிச்சி பண்ணுறதோட இது ரொம்ப ஈஸிங்க, இந்த லட்டு பண்ணுறது. இப்போ ஹீட் ஆகட்டும், நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. மாவை ஆட் பண்ணிடலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. அது ஒரு கப்பில் கோரி நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இந்த பரமும் வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுக்கணுங்க. வேக மட்டும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வராது, மாவாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகும். அதேமாதிரி ரொம்பையும் மொருவ வேகக்கூடாது. ரொம்ப வெந்தாலும் இந்த பூந்தி வந்து டேஸ்ட் இருக்காது. மாவு வேகணுங்க, அவ்வளோதான் நமக்கு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். வெந்த பிறப்பும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்துருச்சுங்க நல்லா, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயை வடி வச்சுட்டு நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வைங்க. நல்ல எண்ணெய் மிச்சம் இருந்ததுன்னா இறங்கிரும் உங்களுக்கு. இதை நம்ம ஆற வச்சு பவுட்ரு பண்ண தான் போகிறோம். அதனால் நமக்கு சேப்புலாம் வராண்டாம், அப்படியே அரிச்சு எடுத்துடணுங்க. இப்போ அடுத்தது ஊற்றிக்கலாம். இப்போ வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும். திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. கொஞ்சம் வேகட்டும், எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கணுங்க.
இப்போ அடுத்தது ஒரு கடாயை ஊற்றிக்கலாம். சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. லட்டு செய்கிறதுக்கு எல்லா மாவையும் பொரித்து எடுத்தாச்சுங்க. இதை ஆற விட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நம்ம பொரித்து வச்ச கடலை மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி போட்டுக்கணுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும், ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மூடில் போட்டு ஒரு சுற்றி சுற்றின அப்புறம் பவுட்ரு ஆகிட்டுங்க. நம்ம சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணணுங்க. ஆறதுக்கு முந்தி போட்டு அரைச்சிடாதீங்க. பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிடணுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதை அப்படியே கிண்டி எடுக்கணுங்க. ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு, நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா வத்தது வரலையும் கிண்டி கொடுக்கணுங்க.
கொஞ்சம் நல்லா வத்தட்டும். கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். திக்காக ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கிண்டி எடுத்துக்கணுங்க. சர்க்கரை பாகு வற்றி நமக்கு திக்காக கிடச்சிருச்சுன்னா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. அடுப்பை குறைச்சிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பும் வெள்ளரி விதையும் போட்டுக்கலாம். வெள்ளரி விதையும் போடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறமா கொஞ்சமாக நெய்யுங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனையாக இருக்கும். இப்போ கிண்டிக்கிடலாம். சூப்பரான மோத்திச்சூடு லட்டு ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். லைட் சூடாக தான் இருக்குது. கையில் எதுவும் ஈரம் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சிட்டு பண்ணணும். நம்மளுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கணும். ஒரே சைஸில் பிடிக்கணும், இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப ஸ்லோவான முறையில் ஈஸியாட்டு நம்ம லட்டு பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு.
எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். லட்டு உருட்டியாச்சுங்க. சூப்பராட்டு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஈஸியாட்டு எளிமையான முறையில் செஞ்சாச்சுங்க. அட்டகாசமாட்டு பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். சூப்பரான லட்டு ரெடிங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், எம்மியாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க லட்டு எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மும்பைலலாம் இந்த லட்டு வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. விநாயகர் சதுர்த்தியோடலாம் இந்த லட்டு தான் கடை கடையாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்வீட் கடையில் பூரா இந்த லட்டு தான் பண்ணி வச்சுருப்பாங்க. விநாயகருக்கு பிடிச்ச லட்டுங்க அது மோத்தி சூடி வந்து. சித்தி விநாயகர் கோயிலெல்லாம் இந்த லட்டு தான் ரொம்ப விற்குங்க. ரொம்ப ஃபேமஸுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாட்டு பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாட்டு பண்ணி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.